கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த Words Of Treasure என்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான்கள். அவருடைய சாட்சிகளை கைக்கொண்டு அவரை முழு இருதயத்தோடும் தேடுகிறவர்கள் பாக்கியவான்கள். நாம் இப்போது அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்தியருக்கு எழுதின இரண்டாவது நிருபத்தினுடைய இரண்டாவது அதிகாரத்தின் விளக்கங்களை குறித்து பார்க்கலாம். இந்த அதிகாரத்தில் 17 வசனங்கள் உள்ளன. முதல் 4 வசனங்களிலும் பவுல் தன் அன்பின் மிகுதியை காட்டுகிறதை குறித்து குறிப்பிடப்பட்டுள்ளது. நான் துக்கத்துடனே உங்களிடத்தில் மறுபடியும் வராதபடிக்கு எனக்குள்ளே தீர்மானித்துக் கொண்டேன். இந்த ஜனங்கள் அவர்களுக்குள்ளே பிரிவினைகள், விபச்சாரம் போன்ற காரியங்கள், பாவமான காரியங்கள் அவர்களுக்குள்ளே காணப்பட்டதுனால பவுல் எழுதுகிறார், நான் துக்கத்துடனே இனி மறுபடியும் உங்களிடத்துல வரக்கூடாது. நீங்க எல்லாம் மனம் திரும்பி கர்த்தருக்குள் பரிசுத்தமாய் இருக்க வேண்டும். அப்போது நான் வந்து உங்களை குறித்து சந்தோஷப்பட வேண்டும் என்பதாக இங்கே எழுதுகிறார். 2 கொரிந்தியர் 1:23 மேலும் நான் உங்களை தப்ப விடும்படிக்கே இதுவரைக்கும் கொரிந்து பட்டணத்திற்கு வராதிருக்கிறேன் என்று என் ஆத்துமாவின் பேரில் தேவனையே சாட்சியாக கூறுகிறேன். நான் உங்களை துக்கப்படுத்தினால் என்னாலே துக்கம் அடைந்தவனே அல்லாமல் எவன் என்னை சந்தோஷப்படுத்துவான்? தவறு செய்து குற்றம் செய்தவன் இந்த நிருபங்களை வாசிக்கும் போது துக்கமடைவான். ஆனால் அவன் மனம் திரும்பி இருக்கிற போது என்னை சந்தோஷப்படுத்துவான். 2 கொரிந்தியர் 7:8 ஆதலால் நான் நிருபத்தினாலே உங்களை துக்கப்படுத்தி இருந்தும் அந்த நிருபம் கொஞ்ச பொழுதாகிலும் உங்களை துக்கப்படுத்தினதென்று கண்டு நான் மனஸ்தாபப்பட்டிருந்தும் இப்பொழுது மனஸ்தாபப்படுகிறதில்லை. ஏன்னா நீங்க அதை வாசித்து துக்கப்பட்டு மனம் திரும்பி இருக்கிறீங்க. என்னுடைய சந்தோஷம் உங்கள் எல்லாருக்கும் சந்தோஷமாய் இருக்கும் என்று நான் உங்கள் எல்லாரையும் பற்றி நம்பிக்கை உள்ளவனாயிருந்து நான் வரும்போது என்னை சந்தோஷப்படுத்த வேண்டியவர்களால் நான் துக்கமடையாதபடிக்கு அதை உங்களுக்கு எழுதினேன். நான் வருகிற போது நீங்கள் எல்லாம் மனம் திரும்பி இருக்கிறதை பார்த்து நான் சந்தோஷப்படுவேன் என்று எழுதுகிறார். 2 கொரிந்தியர் 7:12 ஆதலால் நான் உங்களுக்கு அப்படி எழுதியிருந்து அநியாயம் செய்தவன் நிமித்தமும் அல்ல, அநியாயம் செய்யப்பட்டவன் நிமித்தமும் அல்ல, தேவனுக்கு முன்பாக உங்களை குறித்து எங்களுக்கு உண்டாயிருக்கிற ஜாக்கிரதை உங்களுக்கு வெளிப்படும் பொருட்டே அப்படி எழுதினேன் என்று கூறுகிறார். அன்றியும் நீங்கள் துக்கப்படும்படிக்கு எழுதாமல் உங்கள் மேல் நான் வைத்த அன்பின் மிகுதியை நீங்கள் அறியும்படிக்கே மிகுந்த வியாகுலமும் மன இடுக்கமும் அடைந்தவனாய் அதிக கண்ணீரோடே உங்களுக்கு எழுதினேன். இந்த கொரிந்து சபையாரிடத்தில் காணப்பட்ட பிரிவினைகள், அந்த விபச்சாரம் போன்ற காரியங்கள் இந்த பவுலை மிகுந்த வியாகுலத்திற்குள்ளாக, மன இடுக்கத்திற்குள்ளாக, அதிக கண்ணீருக்குள்ளாக ஆழ்த்தியது. அதனாலதான் நான் எழுதினேன் அப்படின்னு சொல்றார்.
2 கொரிந்தியர் 7:9 இப்பொழுது சந்தோஷப்படுகிறேன், நீங்கள் துக்கப்பட்டதற்காக அல்ல, மனம் திரும்புகிறதற்கு ஏதுவாக துக்கப்பட்டதற்காகவே சந்தோஷப்படுகிறேன். நீங்கள் ஒன்றிலும் எங்களால் நஷ்டப்படாதபடிக்கு தேவனுக்கு ஏற்ற துக்கம் அடைந்தீர்களே. இந்த கொரிந்து சபையார் பவுலுடைய நிருபங்களை பார்த்து அந்த துக்கப்பட்டு தாங்கள் செய்த பாவங்களுக்காக துக்கப்பட்டு மனம் திரும்பினாங்க. அதை குறிச்சு இந்த பவுல் சந்தோஷப்படுகிறார். 5வது வசனத்திலிருந்து 11வது வசனம் வரைக்கும் பாவம் செய்தவனுக்கு எப்படி மன்னிப்பு, அவனுக்காக மன்னிப்பு என்ன என்பதை குறித்து எழுதுகிறார். துக்கம் உண்டாக்கினவன் எனக்கு மாத்திரமல்ல, ஒருவாறு உங்கள் எல்லாருக்கும் துக்கம் உண்டாக்கினான். நான் உங்கள் எல்லார் மேலும் அதிக பாரம் சுமத்தாதபடிக்கு இதை சொல்லுகிறேன். பாவம் செய்தவன், சபைக்கு விரோதமாக அநியாயம் செய்தவன் எனக்கு மட்டும் அல்ல, சபையில இருக்கிற உங்க எல்லாருக்கும் துக்கம் உண்டாக்கினான் என்று எழுதுகிறார். அப்படிப்பட்டவனுக்கு அநேகரால் உண்டான இந்த தண்டனையே போதும். அநேகரால் என்ன உண்டானது? 1 கொரிந்தியர் 5வது அதிகாரம் 4-5 வசனங்களில், நீங்களும்னா கொரிந்து சபையும் என்னுடைய ஆவியும் நமது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் அதிகாரத்தோட கூடி வந்திருக்கையில், அப்படிப்பட்டவனுடைய ஆவி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாளிலே ரட்சிக்கப்படும்படிக்கு, அப்படிப்பட்டவனுடைய ஆவி கெட்டு போகக்கூடாது, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாளிலே ரட்சிக்கப்படும்படிக்கு மாம்சத்தின் அழிவுக்காக நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அவனை சாத்தானுக்கு ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று தீர்ப்பு செய்கிறேன். அப்படிப்பட்டவனுக்கு, குற்றம் செய்தவனை அநேகரால் உண்டான அவனை சாத்தானுக்கு ஒப்பு கொடுக்கும் போது அநேகரால் உண்டான இந்த தண்டனையே போதும் அப்படின்னு எழுதுகிறார். ஆதலால் அவன் அதிக துக்கத்தில் அமிழ்ந்து போகாதபடிக்கு நீங்கள் அவனுக்கு மன்னித்து ஆறுதல் செய்ய வேண்டும். அப்படிப்பட்டவனை ஒதுக்கி வைக்கிற போது, சாத்தானுக்கு ஒப்பு கொடுக்கிற போது அவன் அதிக துக்கத்துல அமிழ்ந்து போகாதபடிக்கு அவனுக்கு மன்னித்து ஆறுதல் செய்ய வேண்டும். கலாத்தியர் 6:1 சகோதரரே, ஒருவன் யாதொரு குற்றத்தில் அகப்பட்டால் ஆவிக்குரியவர்களாகிய நீங்கள் சாந்தமுள்ள ஆவியோடே அப்படிப்பட்டவனை சீர்பொருந்த பண்ணுங்கள். நீயும் சோதிக்கப்படாதபடிக்கு உன்னை குறித்து எச்சரிக்கையாயிரு. அப்படி குற்றம் செய்தவர்களை சாந்தமுள்ள ஆவியோடே சீர்பொருந்த பண்ண வேண்டும். அந்தபடி உங்கள் அன்பை அவனுக்கு காண்பிக்கும்படி உங்களை வேண்டிக் கொள்ளுகிறேன். அவனுக்கு மன்னித்து ஆறுதல் செய்யுங்க. அப்படிப்பட்ட அன்பை அவனுக்கு காண்பீங்க. கலாத்தியர் 6:2 ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமந்து இப்படியே கிறிஸ்துவனுடைய பிரமாணத்தை நிறைவேற்றுங்கள்.
நீங்கள் எல்லாவற்றிலேயும் கீழ்ப்படிந்திருக்கிறீர்களோ என்று உங்களை சோதித்தறியும்படி இப்படி எழுதினேன். நீங்கள் அவனை அப்படியே ஒதுக்கி வச்சிட்டீங்களா, இல்ல அவனை மன்னித்து அவனுக்கு ஆறுதல் செய்கிறீங்களா? இவைகளை சோதித்தறியும்படி இப்படி எழுதினேன். 2 கொரிந்தியர் 10:6 உங்கள் கீழ்ப்படிதல் நிறைவேறும் போது எல்லா கீழ்ப்படியாமைக்கும் தக்க நீதி உள்ள தண்டனையை செலுத்த ஆயத்தமாய் இருக்கிறோம். கர்த்தருடைய வருகையின் போது நீதி உள்ள தண்டனையை நம்ம செலுத்தணும். அதனால உங்கள் கீழ்ப்படிதல் நிறைவேற வேண்டும். எவனுக்கு நீங்கள் மன்னிக்கிறீர்களோ அவனுக்கு நானும் மன்னிக்கிறேன். மேலும் எதை நான் மன்னித்திருக்கிறேனோ அதை உங்கள் நிமித்தம் கிறிஸ்துவனுடைய சன்னிதானத்திலே மன்னித்திருக்கிறேன். நீங்கள் மன்னிக்கிறவனை நானும் மன்னிக்கிறேன். அதை நான் எங்க மன்னிக்கிறேன்? கிறிஸ்துவனுடைய சன்னிதானத்துல எல்லாத்தையும் மன்னித்து விட்டேன். சாத்தானாலே நாம் மோசம் போகாதபடிக்கு அப்படி செய்தேன். அவனுடைய தந்திரங்கள் நமக்கு தெரியாதவைகள் அல்லவே. 2 கொரிந்தியர் 4:4 தேவனுடைய சாயலாயிருக்கிற கிறிஸ்துவின் மகிமையான சுவிசேஷத்தின் ஒளி அவிசுவாசிகளாகிய அவர்களுக்கு பிரகாசமாயிராதபடிக்கு இப்பிரபஞ்சத்தின் தேவனானவன் அவர்களுடைய மனதை குருடாக்கினான். அவிசுவாசிகளாகிய பாவம் செய்தவர்களுக்கு பிரகாசமாயிராதபடி தேவனுடைய கிறிஸ்துவின் மகிமையான சுவிசேஷத்தின் ஒளி அவர்களுக்கு பிரகாசமாயிராதபடிக்கு இப்பிரபஞ்சத்தின் தேவனானவன் சாத்தானானவன் அவர்களுடைய மனதை குருடாக்கினான். அந்த சாத்தானுடைய தந்திரங்கள் நமக்கு தெரியாதவைகள் அல்லவே. அதனால நாம் அவர்களை மன்னித்து அவர்களுக்கு ஆறுதல் செய்ய வேண்டும். 12வது வசனத்திலிருந்து 17வது வசனம் வரைக்கும் புதிய உடன்படிக்கையின் ஊழியர்கள் எவ்வாறு ஊழியம் செய்ய வேண்டும் என்பதை குறித்து கூறியுள்ளார். மேலும் நான் கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை பிரசங்கிக்கும்படி துரோவா பட்டணத்தில் வந்தபோது கர்த்தராலே எனக்கு கதவு திறக்கப்பட்டிருக்கையில், துரோவா பட்டணத்தில் பவுலுக்கு கதவு திறக்கப்பட்டிருந்தது. அப்போஸ்தலர் 14:27, 28 வசனங்களில் அவர்கள் அப்போஸ்தலர்கள் அங்கேனா அந்தியோகியாவில் சேர்ந்த பொழுது சபையை கூடிவரச் செய்து தேவன் தங்களை கொண்டு செய்தவைகளையும் அவர் புறஜாதிகளுக்கு விசுவாசத்தின் கதவை திறந்ததையும் அறிவித்து அங்கே சீஷருடனே கூட அநேக நாள் சஞ்சரித்திருந்தார்கள். அந்தியோகியாவில் சொல்லுகிறார்கள், புறஜாதிகளுக்கு கர்த்தர் புறஜாதிகளுக்கு விசுவாசத்தின் கதவை திறந்தார். இங்கு சுவிசேஷத்தை பிரசங்கிக்கும்படி துரோவா பட்டணத்தில் கர்த்தராலே பவுலுக்கு கதவு திறக்கப்பட்டிருந்தது. நான் என் சகோதரனாகிய தீத்துவை காணாததினாலே என் ஆவிக்கு அமைதல் இல்லாதிருந்தது.
ஆதலால் நான் அவர்களிடத்தில் அனுப்புவித்துக் கொண்டு மக்கெதோனியா நாட்டுக்கு புறப்பட்டு போனேன். இந்த துரோவா பட்டணத்துக்கு வந்தபோது தீத்துவ காணல. அதனால மக்கெதோனியா நாட்டுக்கு புறப்பட்டு போனார். அவருடைய ஆவிக்கு அமைதல் இல்லாம இருந்தது. 2 கொரிந்தியர் 7:5-6 நாங்கள் மக்கெதோனியா நாட்டிலே வந்தபோது எங்கள் சரீரத்திற்கு இளைப்பாறுதல் ஒன்றுமில்லாமல் எப்பக்கத்திலேயும் உபத்திரவப்பட்டோம். புறம்பே போராட்டங்களும் உள்ளே பயங்களும் இருந்தன. ஆகிலும் சிறுமைப்பட்டவர்களுக்கு ஆறுதல் செய்கிற தேவன் தீத்து வந்ததினாலே எங்களுக்கு ஆறுதல் செய்தார். துரோவா பட்டணத்திற்கு வந்தபோது தீத்துவ காணல, ஆவிக்கு அமைதல் இல்லாமல் இருந்தது. அதனால மக்கெதோனியா போனார். அங்க போன போதும் அவருடைய சரீரத்துக்கு இளைப்பாறுதல் இல்ல, எல்லா பக்கத்திலேயும் உபத்திரவம், புறம்பே போராட்டம், உள்ளே பயங்கள் இருந்தது. ஆனா தீத்து வந்ததுனால கர்த்தர் அவர்களுக்கு ஆறுதல் செய்தார். கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் எங்களை வெற்றி சிறக்க பண்ணி எல்லா இடங்களிலேயும் எங்களை கொண்டு அவரை அறிகிற அறிவின் வாசனையை வெளிப்படுத்துகிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். 1 கொரிந்தியர் 15வது அதிகாரம் 57வது வசனத்தில் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். 2 கொரிந்தியர் 9வது அதிகாரம் 15வது வசனத்தில் தேவன் அருளிய சொல்லி முடியாத ஈவுக்காக அவருக்கு ஸ்தோத்திரம். இங்கு எங்களை வெற்றி சிறக்க பண்ணி எல்லா இடங்களிலேயும் எங்களை கொண்டு அவரை அறிகிற அறிவின் வாசனையை வெளிப்படுத்துகிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். ரட்சிக்கப்படுகிறவர்களுக்குள்ளேயும் கெட்டு போகிறவர்களுக்குள்ளேயும் நாங்கள் தேவனுக்கு கிறிஸ்துவின் நற்கந்தமாய் இருக்கிறோம். 1 கொரிந்தியர் 1:18 சிலுவையை பற்றிய உபதேசம் கெட்டு போகிறவர்களுக்கு பைத்தியமாயிருக்கிறது, ரட்சிக்கப்படுகிற நமக்கோ அது தேவ பலனாய் இருக்கிறது. இந்த சிலுவையை பற்றிய உபதேசத்தை இந்த அப்போஸ்தலர்கள் பிரசங்கிக்கிறதுனால ரட்சிக்கப்படுகிறவர்களுக்குள்ளேயும் கெட்டு போகிறவர்களுக்குள்ளேயும் அவர்கள் தேவனுக்கு கிறிஸ்துவின் நற்கந்தமாய் இருக்கிறார்கள். கெட்டு போகிறவர்களுக்குள்ளே மரணத்திற்கு ஏதுவான மரண வாசனையாகவும் ரட்சிக்கப்படுகிறவர்களுக்குள்ளே ஜீவனுக்கு ஏதுவான ஜீவ வாசனையாகவும் இருக்கிறோம். இவைகளை நடப்பிக்கிறதற்கு இந்த மாதிரி காரியங்களை கெட்டு போகிறவர்களுக்குள்ளே மரண வாசனையாக, ரட்சிக்கப்படுகிறவர்களுக்குள்ளே ஜீவ வாசனையாக இவைகளை நடப்பிக்கிறதற்கு எவன் தகுதியானவன்? 2 கொரிந்தியர் 3:5-6 எங்களால் ஏதாகிலும் ஆகும் என்பது போல ஒன்றை யோசிக்கிறதற்கு நாங்கள் எங்களாலே தகுதியானவர்கள் அல்ல. எங்களுடைய தகுதி தேவனால் உண்டாயிருக்கிறது. புது உடன்படிக்கையின் ஊழியக்காரராய் இருக்கும்படி அவரே எங்களை தகுதி உள்ளவர்கள் ஆக்கினார். அப்ப அந்த தகுதி எங்கே இருந்து கிடைத்தது? தேவனால் கிடைத்தது என்று கூறுகிறார்.
அநேகரை போல நாங்கள் தேவ வசனத்தை கலப்பாய் பேசாமல் துப்புரவாகவும் தேவனால் அருளப்பட்ட பிரகாரமாகவும் கிறிஸ்துவுக்குள் தேவ சந்நிதியில் பேசுகிறோம். 1 தெசலோனிக்கேயர் 2வது அதிகாரம் 5வது வசனத்தில் உங்களுக்கு தெரிந்திருக்கிறபடி நாங்கள் ஒரு காலம் இச்சகமான வசனங்களை சொல்லவும் இல்லை, பொருளாசை உள்ளவர்களாய் மாயம் பண்ணவும் இல்லை. தேவனே சாட்சி. இங்கும் தேவ வசனத்தை கலப்பாய் பேசாமல் துப்புரவாக பேசுகிறோம், தேவனால் அருளப்பட்ட பிரகாரமாக பேசுகிறோம், கிறிஸ்துவுக்குள் பேசுகிறோம், தேவ சந்நிதியில் பேசுகிறோம். இதற்கு யார் சாட்சி? தேவனே சாட்சி. இந்த 2 கொரிந்தியர் 2வது அதிகாரத்தில் பவுல் தன்னுடைய அன்பின் மிகுதியை கொரிந்திய சபை மக்களிடத்தில் எவ்வாறு காட்டினார் என்பதை குறித்தும், பாவம் செய்தவர்களுக்கான மன்னிப்பு என்ன, அவர்களை மன்னித்து ஆறுதல் படுத்த வேண்டும் என்பதை குறித்தும், புதிய உடன்படிக்கையின் ஊழியர்கள் எப்படி ஊழியத்தை செய்ய வேண்டும், அவர்களை யார் தகுதியுள்ளவர்களாக்கினார் என்பதை குறித்தும் பார்த்தோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து பராமரித்து போஷித்து அநேகருக்கு ஆசீர்வாதமாக வைத்து வழிநடத்துவாராக. நீங்கள் வேதாகமத்தை எடுத்து இந்த அதிகாரத்தை வாசித்து இந்த விளக்கங்களையும் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். உம்முடைய நீதி நியாயங்களை நான் கற்றுக்கொள்ளும் போது செம்மையான இருதயத்தால் உம்மை துதிப்பேன். உமது பிரமாணங்களை கைக்கொள்ளுவேன். முற்றிலும் என்னை கைவிடாதேயும். ஆமேன்.